Tamil Tech நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இந்த பதிவில் பிஐ நெட்வொர்க்கில் கேஓசி செய்கிறது எப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை பார்த்து பிஐயை மைனிங் பண்ணி ஆரம்பித்தவங்க எத்தனை பேர் கேஓசி இன்னும் வெரிஃபிகேஷன் பண்ணாமல் இருக்கீங்களோ, அப்புறம் எத்தனை பேர் அந்த ஆப்பை பாதியிலே அன்இன்ஸ்டால் பண்ணிட்டீங்களோ, எல்லாருமே நிச்சயமாக ஒரு நாள் ஃபீல் பண்ண போகிறீங்க. அதனால் முக்கியமாக இதுவரை நீங்கள் மைனிங் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மைனிங் பண்ணுங்கள். ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணவங்க ரீஇன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. கேஓசி பெண்டிங்கில் வச்சுருக்கவங்க இம்மீடியட்டாக கேஓசியை வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பிஐ நெட்வொர்க் வந்து அஃபிஷியலாக வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. லான்ச் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் $3 வரை போயிடுச்சு. உங்களுக்கு ரொம்பவே தெரியும், 2014 வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வந்தது பிட்காயின். பிட்காயினை பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போதைக்கு அதோட மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா $96,000 போயிடுச்சு. ஒரு டாலர் பார்த்தீங்கன்னா அரௌண்டு 88 ருபீஸு. அப்படின்னா 96,000 இன்ட்டு 88 கேல்குலேஷன் நீங்களே பண்ணிக்கிங்க. எவ்வளோ இந்தியன் வேல்யூஸ் அப்படின்ட்டு நீங்களே கேல்குலேட் பண்ணிக்கிங்க. இந்த பை நெட்வொர்க்கோட கேஓசி வெரிஃபிகேஷனுக்கு டெட்லைன் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 14th, அதாவது இந்த மாதம் 14th வரை கொடுத்துருக்காங்க. எதுக்கு இப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பையோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 3.14, அதாவது மூணாவது மாதம் மார்ச்சில் 14th அன்னைக்கு வந்து இதோட வெரிஃபிகேஷன் வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டதை அஃபிஷியலாக வந்து அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய கேஓசி வெரிஃபிகேஷனை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க. இவ்வளவு பெரிய பிட்காயினே மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டாலருக்கும் கம்மியாக தான் வந்து இனிஷியலில் போச்சு. ஆனால் நம்மளுடைய பைகாயின் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ராகும்போதே வந்து பார்த்திங்கன்னா $2 போயிடுச்சு. இது கண்டிப்பாக அடுத்தடுத்த ஆண்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா பிட்காயினுக்கு ஈக்குவலாக போகும் அப்படின்னு சொல்லி ப்ரொடெக்ஷன் இருக்குது. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் ஃப்யூச்சரை பார்க்காட்டாலும் இப்போ இருக்க ப்ரெசன்ட் ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா $3 இருக்குது. இந்த $3க்கே உங்களுடைய பைக்காயினை நீங்கள் வெரிஃபிகேஷன் கேஓசி வெரிஃபிகேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு இதில் வந்து நீங்கள் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணதில்லை, அதில் எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ காசு கிடைக்கும்ன்ட்டு நீங்களே கேல்குலேட் பண்ணிக்கிங்க. அதனால் அன்இன்ஸ்டால் பண்ணிவங்க கண்டிப்பாக இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. அப்புறமா கேஓசி வெரிஃபிகேஷனில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் என்னன்ட்டு உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். இப்போ இந்த பிஐ நெட்வொர்க்கில் முறையாக கேஓசி பண்ணுறது எப்படின்ட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல உங்களுடைய pi network ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. நீங்கள் ஃபேஸ்புக் மூலமாக லாகின் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபேஸ்புக் மூலமாக லாகின் பண்ணிக்கிங்க. இல்லைனா ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஃபோன் நம்பர் டைப் பண்ணி அதன் மூலமாக உங்கள் பாஸ்வேர்டையும் டைப் பண்ணி லாகின் பண்ணிக்கிங்க. இப்போ நான் லாகின் பண்ணிட்டேன்.
லாகின் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மைனிங் பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் ரைட் சைடில் உங்கள் மைனிங் இருக்கும். இதில் பேலன்ஸ் எல்லாமே உங்களுடைய மைனிங் பேலன்ஸ் எல்லாமே வந்து ஷோ ஆகும். நீங்கள் வந்து பேக் வந்துக்குங்க. பேக் வந்துட்டு லெஃப்ட் சைடில் 3 டாட் இருக்கு பாருங்கள், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் பிஐ நெட்வொர்க்குன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போட்டிங்கன்னா மெயின் நெட் செக்லிஸ்ட்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மெயின் நெட் செக்லிஸ்ட்டை வந்து எல்லாமே க்ரீனில் ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா டவுன்லோடு பிஐ ப்ரௌசரு. இந்த டவுன்லோடு பிஐ ப்ரௌசரை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு டவுன்லோட் பிஐ ப்ரௌசர் என்னதை கிளிக் பண்ணிக்கங்க. டேரெக்டாக ப்ரௌசருக்குள்ளே போவோம். ப்ரௌசருக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு பிஐ ப்ரௌசர் வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லுவோம். அதை வந்து இன்ஸ்டால் பண்ணி சேம் இதே என்ன ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணீங்களோ அதே மாதிரி அங்கேயும் லாகின் பண்ணிக்கிங்க. இப்போ ஆப் வந்து இன்ஸ்டால் ஆகிடுச்சு. எகெயின் அதை ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணதும் சேமாக இதே மாதிரி உங்களுடைய ஃபேஸ்புக் மூலமாகவோ இல்லைன்னா ஃபோன் நம்பர் மூலமாகவோ ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. டெனான் நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னா எஸ் கொடுத்துங்க, அலோவ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாலெட் வந்து க்ரியேட் பண்ணோம். அந்த வாலெட் என்ன ஆப்ஷனை க்ரியேட் பண்ணிக்கிங்க. க்ரியேட் வாலெட் என்ன ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. க்ரியேட் பண்ணோன்னா இதில் உங்களுடைய வாலெட் ஐடி பாஸ்வேர்டு இருக்கும். இதான் உங்களுடைய பாஸ்வேர்டு. இதை மிஸ் பண்ணிடாமல் கேர்ஃபுல்லாக ஒரு இடத்துல சேவ் பண்ணி வச்சுக்கிங்க. சப்போஸ் இந்த பாஸ்வேர்டை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறமா ரெக்கவரி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு உங்களுடைய வாலெட்டில் இருக்க எல்லா பை பேலன்ஸை வந்து நீங்கள் வந்து இழக்க வேண்டியது இருக்கும். அதனால் வந்து அதை முக்கியமாக இம்பார்ட்டண்ட்டாக சேவ் பண்ணி வச்சுக்கிங்க. இதே மாதிரி தான் பிட்காயினையும் மிஸ் பண்ணவங்க ரொம்பவே அதிகம். அதனால் கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பை ஆப்பில் நீங்கள் மெயின் நெட் செக்லிஸ்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டும் உங்களுக்கு எனேபிள் ஆகிருக்கும், க்ரீன் ஆகிருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் your வாலெட்டை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். இதுக்கு பிஐ ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிட்டு அதில் காப்பி பண்ண அந்த பாஸ்வேர்டை வந்து இங்கே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்து கண்டினியூ ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாலெட்டும் வந்து உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் ஆயிரும். இப்போ எகெயின் வந்து நீங்கள் வந்து மெயின் நெட் செக்லிஸ்ட்டை போய் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா 3 ப்ரொசீஜர் வந்து உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்துடும். இதே மாதிரி தான் அதில் ஒரு 9 ப்ரொசீஜர் இருக்கும். அந்த 9 ப்ரொசீஜரையும் வந்து நீங்கள் க்ரீன் கலரில் மாற்றணும். அப்போ தான் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து 100% ஆக்டிவ் ஆனதாக மீனிங்கு. கன்ஃபார்ம் பண்ண ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டை வந்து கொடுத்துக்கோங்க. இன்கேஸ் வந்து யாராவது மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டை கொடுக்குன்னா கொடுத்துங்க. இப்போ 3 ஸ்டெப்பு வந்து ஓகே ஆகிடுச்சு. அடுத்தது லாக்அப் ரேஷியோ வந்து செட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கிங்க. 50% ஹோல்டு பண்ணனா ஹோல்டு பண்ணிக்கிங்க. அதே மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பர்சன்ட் நீங்கள் ஹோல்டு பண்ணுறது அது வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம் லாக்அப் பர்சன்டேஜில். கீழே வந்து பார்த்தீங்கன்னா லாக்அப் டியூரேஷன் இருக்கும். அதாவது 2 வீக்கு லாக் ஹோல்டு பண்ண போகிறீங்களா, இல்லைன்னா 6 மந்த்தா 3 இயர்ஸா, ஏதோ உங்களுடைய இதை பொறுத்து நீங்கள் இது பண்ணிக்கிங்க. அதாவது இந்த லாக்அப் ரேஷியோ வந்து நீங்கள் கொஞ்சம் டைமிங் ஜாஸ்தியாக வச்சிங்கன்னா அந்த வந்து பூஸ்டிங் மைனிங் ரேஷியோ வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு ஏற்றபடி நீங்கள் இப்போவுமே எல்லாம் சேல் பண்ணுறீங்கன்னா அதுக்கு மாதிரி சேவ் பண்ணிக்க வச்சுக்கிங்க. இல்லைன்னா உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கிங்க. எனக்கு தெரிஞ்ச அட்வைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 50% வைங்க. ஒரு 1 இயருக்கு நீங்கள் மேக்ஸிமம் ஹோல்டு பண்ணி வச்சிங்கன்னா நல்லது. அது அடுத்து கண்டினியூ அந்த ஸ்டெப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க. இப்போது நம்மளுடைய லாக்கப்பு செட் ஆப்ஷனும் வந்து கிளியர் ஆகிடுச்சு. இப்போ மெயின் நெட் செக்லிஸ்ட்டை போய் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 5th step வரை எல்லாமே கிளியர் ஆகிடுச்சு. அடுத்தது சைன்இன் அக்னாலஜ்மெண்ட் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். இதுக்கு ஐ அக்செப்டன்ட் ஆப்ஷனை கொடுத்துருங்க. இதில் உங்களுடைய பிஐ ப்ரௌசரில் வந்து வாலெட்டில் பாஸ்வேர்டு இருந்தில்ல, அந்த பாஸ்வேர்டை வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு ஓகேன்னு கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா இந்த ஆப்ஷனும் சிக்ஸ்த் ஆப்ஷனும் வந்து எனேபிள் ஆகிடும். சிக்ஸ்த் ஆப்ஷனு அடுத்து செவன்த் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கேஓசி அப்ளிகேஷன் வந்து வெரிஃபை பண்ணணும். இதுதான் இம்பார்ட்டண்டான ஸ்டெப்பு. இதுக்கு வந்து உங்களோட ஐடி ப்ரூஃபு, ஃபோட்டோ எல்லாம் அப்டேட் பண்ணி நீங்கள் வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு உங்களுடைய பிஐ ப்ரௌசர் போகணும். அதாவது பை ப்ரௌசரில் போயிட்டு கேஓசின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் லாங்குவேஜ், டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய கண்ட்ரி, அப்புறம் நீங்கள் எந்த ஐடி கார்டை வச்சு வெரிஃபை பண்ண போகிறீங்களோ அதையும் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு டிக் பாக்ஸ்லையும் டிக் பண்ணி லெட்ஸ் கோன்னு ஆப்ஷனை கொடுத்துருங்க. நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் வச்சு பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் குயிக்காக ஆகிடும். நான் நிறைய பேருக்கு அதை வச்சு தான் வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் இது முடிச்சுட்டு அது இல்லாதவங்க ஆதார் கார்டு வச்சு பண்ணிக்கோங்க. ஆதார் கார்டும் வெரிஃபிகேஷன் ஆகுது. நெக்ஸ்ட்டு இது முடித்தோடனே லெட்ஸ் கோன்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கேஓசி வெரிஃபிகேஷனை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பிஐயில் ஃப்ரண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் 3 டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ப்ரொஃபைலில் வந்தீங்கன்னா 3 இம்பார்ட்டன்ட் இதை வந்து வெரிஃபை பண்ணணும். அதாவது உங்களுடைய ஃபோன் நம்பர் வெரிஃபிகேஷன் பண்ணணும், ஃபேஸ்புக் வெரிஃபிகேஷன் பண்ணணும், மெயில் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணணும். நீங்கள் ஃபோன் வெரிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 10 ருபீஸ் பேலன்ஸ் வச்சுக்கிங்க. ஃப்ரீ பேலன்ஸ் எல்லாம் இதுக்கு வந்து எலிஜிபிள் கிடையாது. நீங்கள் டாப்அப் பண்ணி மினிமம் 10 ருபீஸ் பேலன்ஸ் வச்சுக்கிங்க. 5 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இதை நீங்கள் மொபைல் நம்பரை வெரிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வேலிடேட் ஆகும். அது யூஎஸ் அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் போகும். அது வந்து உங்களுக்கு எந்த சிம்மோ அந்த சிம்மை செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துக்குங்க. ஓகே கொடுத்தோன்னே வெரிஃபிகேஷன் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இமெயில் வெரிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உங்கள் மெயில் ஐடிக்கு ஒரு வெரிஃபிகேஷன் மெயில் வந்திருக்கும். இதில் கிளிக் ஹியர்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த கிளிக் ஹியர்ன்னு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடியும் வந்து வெரிஃபிகேஷன் ஆகிடும்.
இதே போல் தான் சேமாக உங்களுடைய ஃபேஸ்புக் வெரிஃபிகேஷனும் பண்ணிக்கிங்க. ஜஸ்ட் லாகின் பண்ண சொல்லும். லாகின் பண்ணி உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா போதும், உங்களுடைய ஃபேஸ்புக் வந்து வெரிஃபிகேஷன் ஆகிடும். பை ஆப்பில் உங்களுடைய ப்ரொஃபைலில் இருக்கிற இந்த 3 ஸ்டெப் வெரிஃபிகேஷனையும் பண்ணிக்கிங்க. அதாவது ஃபோன் நம்பர், ஃபேஸ்புக் வெரிஃபிகேஷனு, அப்புறமா மெயில் ஐடி வெரிஃபிகேஷனும் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேஓசி வெரிஃபிகேஷனை வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து பை ஆப்பை யூஸ் பண்ணிங்கன்னா அதில் கேஓசி வெரிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக வந்து ரீடைரக்ட் ஆகி பை ப்ரௌசர் வந்து ஓப்பன் ஆகும். அதில் வந்து கேஓசின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த கேஓசின்னு ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணதான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐடி ப்ரூஃபை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ண மாதிரி ஆப்ஷன் கொடுக்கும். இதில் உங்களுடைய language, date of birth, country இதெல்லாம் செலக்ட் பண்ணி இந்த 2 டிக் பாக்ஸ்லேயும் கிளிக் பண்ணிவிட்டு அக்ரி அக்ரி கொடுத்துக்குங்க. அப்புறமா நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு let's கோன்னு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. ஐடி கார்டு டைப்பு, நீங்கள் என்ன ஐடி கார்டு டைப் யூஸ் பண்ண போகிறீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. நான் டிரைவிங் லைசன்ஸு செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த லைசன்ஸ் இதில் கொடுக்க போகிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கிங்க. இதில் எல்லா ஸ்டெப்புக்கும் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு என்ன ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ உங்களுடைய ஐடி ப்ரூஃபை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. இதில் பார்த்தீங்கன்னா I am ready என்ன ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பேஜை வந்து ஃபோட்டோ எடுக்க சொல்லும். இந்த மாதிரி வைட் ஆங்கிளுக்கு தான் நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கணும். இந்த மாதிரி ஃபிட்டாக வர்ற மாதிரி வச்சுட்டு ஓகே கொடுத்துக்கிங்க. இது ஃப்ரண்ட் பேஜ். இதே மாதிரி பேக் பேஜையும் வந்து நீங்கள் வந்து இதுக்குள்ளே ஃபிட்டாக வச்சு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி ஃபிட்டாக வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பில் இந்த ஐடி ப்ரூஃபில் என்னென்ன டீட்டெயில் இருக்கோ அதே மாதிரி சேமாக வந்து அந்த ஐடி டீட்டெயிலையும் வந்து ஃபில் பண்ணிக்கிங்க. இதில் நெக்ஸ்ட் என்ன ஆப்ஷனை கொடுத்துக்கிங்க. அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் ஆப்ஷன்ஸ் கேட்பாங்க. ஃபஸ்ட் நேமு ஆப்ஷனல் எல்லாமே விட்டுருங்க. பர்டிகுலராக கொடுக்க என்ன ஐடியெல்லாம் கொடுக்கணுமோ அந்த டீட்டெயிலை மட்டும் கொடுங்க. ஃபஸ்ட் நேமு கொடுத்துக்குங்க, லாஸ்ட் நேம் கொடுத்துக்குங்க. அப்புறமா அதில் உங்களுடைய பின்கோடு, அட்ரஸ் எல்லாம் உங்களுடைய ஐடி ப்ரூஃபில் எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி கொடுத்துக்குங்க. கொடுத்து ஓகே என்ன மாதிரி கொடுத்துருங்க. I am ready என்ன ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ உங்களுடைய லைவ்னஸை செக் பண்ணுவாங்க. அதாவது லுக் இன் the camera அப்படின்னா கேமராவை டைரெக்டாக பாருங்கள். இதே அதில் என்ன கேட்குறாங்களோ அப்படியே பண்ணுங்கள். டேக் ஃபோட்டோ எடுத்துக்கும். அதே போல் ஸ்மைல் பண்ண சொல்லும், நீங்களும் வந்து ஸ்மைல் பண்ணிக்கிங்க. இது வந்து நீங்கள் ஹியூமன் தானா இல்லைனா ஏதாவது ஒரு ஃபோட்டோ வச்சு வீடியோ மேக் பண்ணுறீங்களா என்னன்னு செக் பண்ணோம். அடுத்தது லுக் ரைட் அப்படிங்கிறோம். நீங்கள் இதே மாதிரி லுக் ரைட்டுன்ட்டு பாருங்கள். அது க்ரீன் கலரில் ரவுண்ட் சர்க்கிள் கம்ப்ளீட் ஆகி கிளியர் ரெடி ஆகிடும். ஒரு 3 செகண்ட் ஹோல்டு பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது லுக் லெஃப்ட்டுங்கும். அதே மாதிரி லுக் லெஃப்ட்டு பார்க்கணும். அப்புறமா அப்புன்னு சொல்லும், டவுனுன்னு சொல்லும். இந்த 4 ஸ்டெப்பையும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சுது. சப்மிட் பண்ணிங்கன்னா போதும். KYC verification சப்மிட் ஆகிடும். அதுக்கப்புறம் ஒரு உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாம் கிளியராக இருந்துச்சுன்னா அதுவே வந்து கம்ப்ளீட் ஆகி இம்மிடியேட்டாக வந்து மேக்ஸிமம் நான் இப்போ இதை சப்மிட் பண்ண ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸுக்குள்ளே வந்து ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி நீங்களும் வந்து கரெக்டான ஐடி ப்ரூஃபில் இருக்க மாதிரி அட்ரஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா இம்மிடியேட்டாக வந்து வெரிஃபிகேஷன் ஆகிடும். இந்த பேஜிலேருந்து பேக் வராதிங்க, ரீடைரக்ட் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐடி ப்ரூஃப் எல்லாம் கொடுத்த அட்ரஸ் எல்லாம் கரெக்டு தானேன்னு சொல்லுவோம். அதை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிங்க. இதில் கிளியராக இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் என்ன ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ ப்ராசஸ் ஆகும். ஃபைனலாக வந்து சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா வந்து கேஓசி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிரும். அது வித்தின் ஒரு 2 ஹவர்ஸ் எல்லாம் கிளியராக இருந்ததுன்னா வித்தின் 2 ஹவர்ஸுக்குள்ளே வந்து கேஓசி வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்டட் அப்படின்ட்டு வந்துடும். அதுக்கப்புறம் சிங்கிள் ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் தான் இருக்கும். மெயின் நெட் மைக்ரேஷன் மட்டும் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து 14 டேஸ் டைம் விட்டு அதுக்கப்புறம் தான் வர்றதுன்ட்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அது ரெண்டாவது பண்ணிக்கலாம். நீங்கள் கேஓசி கம்ப்ளீட் ஆனாலே மெயின் வேலை உங்களுக்கு முடிஞ்ச மாதிரி தான். இப்போ இந்த ஃபைனல் செக்லிஸ்ட்டுக்கு வந்து வெயிட் பண்ணுங்கள். இப்போ ஃபைனலாக சப்மிட் அண்ட் பே என்ன ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. பயப்படாதீங்க, எதுவும் பே பண்ண வேண்டியது இருக்காது. எஸ் டேட்டா is accurate என்ன ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான். ஸ்டேட்டஸ் சக்ஸஸ் கங்க்ராச்சுலேஷன்ட்டு வந்துடும். நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணலாம், இல்லை ஸ்டேட்டஸ் என்ன ஆப்ஷனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்ட்டு வரும். இப்போது இதோட ஸ்டேட்டஸை செக் பண்ணி பார்க்கணுன்னா உங்களுடைய பை ப்ரௌசரில் நீங்கள் போயிட்டு கேஓசியை போனீங்கன்னா அதில் என்ன ஸ்டேட்டஸ்ன்ட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் உங்களுடைய பை ஆப்பை ஓப்பன் பண்ணி என்னெல்லாம் மெயின் நெட் செக்லிஸ்ட்டில் இதெல்லாம் ரெடியாக இருக்குன்ட்டு ஒன்ஸு செக் பண்ணிக்கிங்க. அதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். நீங்கள் உங்களுடைய லாகின் பாஸ்வேர்டு எல்லாத்தையும் வச்சு ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிட்டு அந்த லெஃப்ட் சைடில் 3 டாட் இருக்கும். அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா மெயின் நெட் செக்லிஸ்ட்டுன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். பிஐ மெயின் நெட் செக்லிஸ்ட்டுன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். Main net checklist option இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ரீன் ஆகிடுச்சு. இந்த கேஓசியும் அதுக்கு கீழே இருக்க 8th 9th ரெண்டு ஆப்ஷனும் தான் பெண்டிங் இருக்குது. இப்போ ஒரு 2 ஹவர்ஸில் வெரிஃபிகேஷன் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா கேஓசி வந்து க்ரீன் ஆகிடும். அப்புறமா அந்த மைக்ரேஷன் மட்டும்தான் அதுலேருந்து ஒரு 14 டேஸ் டைம் எடுக்குன்ட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுடைய கேஓசி வெரிஃபிகேஷனை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க. இதில் ஏதாவது டவுட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பிஐ யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் இதை வீடியோவை ஷேர் பண்ணி கம்ப்ளீட் பண்ணதுக்கு சொல்லுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா வீடியோஸில் கேளுங்க, கமெண்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு என்னென்னு கிளியர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் your support.